நிகழாத, சாத்தியப்படாத, விளக்கவே முடியாத புது அனுபவமாகிய அதிசய நிகழ்வே அற்புதம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா Podhuvudaimoorthy அவர்கள் ஒரு வாக்கியத்தை சொல்லியிருப்பாங்க. அது நிஜம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்பக்கூடிய அளவில் அற்புத நிகழ்வுகள் அப்படின்ற ஒரு புத்தகத்தில் நான் சில விஷயங்களை படிச்சிருக்கேன். அதை உங்கள் முன்னாடி பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்பட்டு தான் இப்போ நம்ம இதை பற்றி பேச போகிறோம். டாக்டர் ALP Sriguru Shanthi Devi Rajeshkumar அம்மையார் அந்த புத்தகத்தை தொகுத்து ஒரு சில கட்டுரைகள் கொடுத்துருந்தாங்க. அந்த புத்தகத்துக்கு பேர் அற்புத நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு பேர். அதை படித்தப்போ எனக்கு ஒரு சில நிகழ்வுகள் எனக்கு ஞாபகம் வந்தது. ஒரு ஜாதக கட்டம் இல்லாமல் எந்த விதமான கோச்சாரங்களையோ இல்லை வேறு ஒரு நிகழ்வுகளையோ எதையுமே இல்லாமல் அவர் சொல்கிறதெல்லாம் பலிக்குது, சொல்கிறதெல்லாம் நிஜமாகுது அப்படின்றது தான் அந்த அற்புத நிகழ்வுகளில் அந்த அம்மையார் கூடவே இருந்து பார்த்து ஐயா வாக்குயோகி அவர்களோட கூட இருந்த நண்பர்கள் சொல்லி கேட்டு அதெல்லாம் ஒரு புத்தக வடிவில் அற்புத நிகழ்வுகள்னு மிக அருமையாக தொகுத்து வழங்கியிருக்காங்க அந்த ஒரு புத்தகத்தில். அந்த புத்தகத்தை படிக்கும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது. நிறைய தீர்க்க தரிசனங்களை பற்றிலாம் நம்ம படிச்சிருக்கோம், தீர்க்கதரிசிகளை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது தெய்வ புலவர் திருவள்ளூர்லேருந்து விவேகானந்தர், ரமண மகரிஷின்னு சொல்லிட்டு இப்படி நம்ம நிறைய பேரோட தீர்க்க தரிசனங்களை கேட்டிருக்கோம். ஆனால் நம்மோடவே வாழ்ந்துட்டுருக்கிற ஒரு தீர்க்கதரிசி ஐயா Podhuvudaimoorthy அவர்களை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். ஏன்னா அவரோட காலத்தில் நம்ம வாழறோம், அவர் மூலிமா ஒரு கலையை கற்றுக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அந்த அனுபவத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். 2000ல் வெளிவந்த ஒரு புத்தகத்தில் படித்தேன் நான். ஒரு நூலகத்துக்கு போயிருந்தப்போ ஒரு நிகழ்ச்சியை நான் படிக்க முடிஞ்சது. அது என்னென்னா 1503 பிறந்திருக்கிறாரு நாஸ்டர்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவரோட முழு பேர் பார்த்திங்கன்னா மிக்கேல் டி நாஸ்டர்டாமே அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் இறந்தப்போ கூட ஒரு அதிசயம் நிகழ்ந்ததாக சொல்லுவாங்க. அதாவது ஒரு கல்லறையில் ரெண்டு திருடர்கள் நடுராத்திரி உள்ளே போகிறாங்க. உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா அந்த கல்லறையை தோண்டி எடுக்கிறாங்க. யார் கல்லறையை தோன்றுறாங்கன்னு தெரியாது, எதுக்காக உள்ளே வந்தாங்க, ஏதோ தங்கம் வெள்ளி பொண்ணு பணம் ஏதோ கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு திருடர் வந்திருப்பாங்க. பார்த்திங்கன்னா எங்கிருந்தோ ஒரு தோட்டா அந்த ஒரு திருடர் மேலே விழுது. அந்த திருடர் அந்த கல்லறை மேலே சாயிறாரு. அந்த கல்லறை மேலே சாய்ஞ்சப்போ அவர் பார்க்குறப்போ அவரோட பார்வையில் படுற விஷயம் என்னென்னா, இறந்து பல வருடங்களான அந்த கல்லறையில் இவர் எந்த ஆண்டு அவர் அந்த கல்லறையை திறக்கிறாரோ அந்த வருடம் எழுதி வச்சிருக்குது. அங்கே தான் பேர் போட்டிருக்குது.
மிக்கேல் டி நாஸ்ட்ரடாமேன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒரு தீர்க்கதரிசியை பற்றி ஒரு புத்தகத்தை நான் படித்தேன். இப்போ ஏன் நான் அந்த புத்தகத்தை பற்றி, அதில் படித்த விஷயத்தை பற்றி உங்ககிட்ட பேச வந்திருக்கேன்னா, அதோட ஒத்து போகிற மாதிரி பல நிகழ்வுகள் இருந்தது அற்புத நிகழ்வுகள்ன்ற அந்த புத்தகத்தில். அதில் ஒரு நிகழ்வு மட்டும் முதன்முறையாக பகிர்ந்துக்கலாம் அப்படின்றது. ஐயா Podhuvudaimoorthy அவர்கள் வந்து அவரோட நண்பர் ஒருத்தர் வந்து பார்க்க வராரு. சாதாரணமாக பேசிகிட்டு இருந்தப்போ ஒரு மாதிரி பொழுதுபோக்காக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவர் பேர் விஜய். பேசிகிட்டு இருந்தப்போ அவர் என்ன சொல்கிறாரு, நான் ஒரு வண்டி வாங்கலான்ற வண்டி வாங்கிட்டேன், ஒரு 2 வீலரு, அதை ரிஜிஸ்டர் பண்ணலான்னு போகிறேன் நான், எனக்கு நல்ல ஒரு ராசியான நம்பர் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறார். அப்போ ஐயா என்ன சொல்கிறாங்க, 1569, அதாவது 1569 நம்பரு கிடைச்சா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே அவர் நண்பர் என்ன சொல்கிறாரு, அது கிடைக்குமா, அப்படி கிடைக்கலன்னா என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே ஐயா சொல்கிறாங்க, அப்படி கிடைக்கலன்னா 1689 எண்ணை வந்து நீங்கள் பதிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு நண்பரும் அவர்கிட்ட பேசிட்டு கிளம்பிடுறாரு. ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு போகிறாரு, வண்டியை பதிவு பண்ணலான்னு சொல்லிட்டு. இவரோட எண்ணமெல்லாம் ஐயா சொன்ன அந்த வார்த்தையிலே இருக்குது. அதுலேயும் ஐயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரை பார்க்கும்போது, கவலைப்படாதியா, 1569 வீட்டுக்கு வந்துடும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி அனுப்புகிறார். இவரு ரொம்ப நம்பிக்கையாக இவ்வளோ ஆணித்தரமாக சொல்லிட்டாங்க. ஐயாவோட வாக்கு வந்து பலிக்கும்ன்றது வந்து அவரோட நண்பருக்கு வந்து நிதர்சனமான உண்மையான விஷயம். ஏன்னா பல பேருக்கு அவர் வந்து அவர் சொன்னது பலிச்சிருக்குது அப்படின்றதுனால அவருக்கும் அது ஒரு பெரிய நம்பிக்கை. அந்த ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு போகிறாரு. அங்கே போயிட்டு கேட்குறாரு, என்னங்க நம்பர் வந்து எனக்கு வந்து இந்த நம்பர் வேணும், 1569, அதாவது 1600 இந்த எண் போயின்னு இருக்குதுன்றாங்க. ஐயோ என்ன இது, நம்ம முதல் ஆப்ஷனில் இந்த நம்பரை தான் நம்ம தேடி வந்தோம், இந்த நம்பர் நமக்கு கிடைக்கலையே, நமக்கு நம்ம என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சப்போ அப்புறம் ஐயா சொன்ன அடுத்த நம்பர் அவருக்கு ஞாபகம் வருது. சரி, அந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துருவோம் அப்போது அந்த நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு 1689 அந்த நம்பரை பதிவு பண்ணிடுறாரு. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம முதல்ல பேசினோம் இல்லைங்களா நாஸ்ட்ரடாமஸ் பற்றி, அங்கே வரேன். இப்போ 1503 பிறந்திருக்காரு நாஸ்ட்ரடாம்ஸ்ன்றவர். அவர் 1550லேயே பஞ்சாங்கம் எழுத ஆரம்பித்தவர். 16ஆம் நூற்றாண்டில் ஃப்ரான்ஸில் பிளேக் நோயின்னு வந்தப்போ அவர் ஒரு மருத்துவராக பெரிய சேவையெல்லாம் பண்ணியிருக்கிறாரு. 400 வருஷத்துக்கு முன்னாடியே நடக்க போகிற விஷயங்களை அப்படியே புட்டு புட்டு வச்சவர். பாடல்களாக சூசகமாக ஒரு மறைபொருளோடு அது உள்ளே வச்சு புரியிறவங்களுக்கு புரியட்டும் இது அப்படின்ற மாதிரி எழுதி வச்சது எல்லாமே உலகம் முழுக்க எல்லாராலையும் பேசப்பட்ட ஒரு செய்தி அது. ஏன்னா நாஸ்ட்ரடாமஸின் தீர்க்க தரிசனங்கள்னு சொல்லிட்டு நிறைய புத்தகங்கள் வெளியே வந்திருக்குது. ஒரு முறை பார்த்திங்கன்னா அவரோட நண்பர், அவர் பேர் சீக்னீர் டி ஃப்ளாரின் வில்லே, அவர் என்ன பண்ணியிருக்கிறார், இந்த நாஸ்ட்ரடாம்ஸை நண்பர்ன்றதுனால என்னோடய வீட்டுக்கு விருந்துக்கு வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கிறார். நாஸ்ட்ரடாம்ஸ் வந்து வீட்டுக்கு போகிறார். வீட்டுக்கு போகும்போது வாசப்படியில் 2 பன்னிக்குட்டி வச்சுருக்கிறார் அவர். வாசப்படியை தாண்டி உள்ளே போகும்போது 2 பன்னிக்குட்டி கட்டி போட்டு வச்சுருக்காங்க. அவரோட நண்பர் கேட்குறாரு, இந்த 2 பன்னிக்குட்டியை பற்றி ஏதாவது சொல்லும்பா அப்படின்றாரு. அதுக்கு சொல்கிறாரு, இந்த வெள்ளை பன்னிக்குட்டியை ஓனா சாப்பிட்ருவோம், கருப்பு பன்னிக்குட்டியை நீ சாப்பிடுவ அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிவிட்டு அவர் போய்ட்றாரு. மேலே விருந்து தயாராகிடுது. வெள்ளை பன்னிக்குட்டியை ஓனா சாப்பிட்டோன்னு சொன்னார் இல்லையா, அதனால் என்ன பண்ணுறாருன்னா சமையல்காரனை கூப்பிட்டு இந்த வெள்ளை பன்னிக்குட்டியை சமைச்சிடு நீ அப்படின்னு சொல்கிறாரு. வேலைக்காரன் ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டு போயிட்டு நைட்டு வெள்ளை பன்னிக்குட்டி தான் டேபிளில் இருக்கும் அப்படின்றதுனால அவரோட நண்பர் வந்து கேட்குறாரு, ஏன்பா அந்த நீ சாப்பிட்றது என்ன பன்னிக்குட்டிப்பா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு நாஸ்ட்ரடாம் சொல்கிறாரு, நான் சாப்பிட்றது கருப்பு பன்னிக்குட்டி கிடையாது, நீ சாப்பிட்றது வெள்ளை, நான் வெள்ளையை தான் சமைக்க சொன்னேன், நீ சொன்ன மாதிரி ஓனாய் வந்து எடுத்துகிட்டு போகல அப்படின்றார். இல்லையே, நான் சாப்பிட்றது கருப்பு தானே அப்படின்றாரு. அப்போ வேலைக்காரனை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு நீயே சொல்லுப்பா, நீ எதை சமைச்சேன்னு அப்படின்னு. அந்த வேலைக்காரன் பதறிக்கிட்டே சொல்கிறாரு, ஐயா நான் சமைச்சது கருப்பு பன்னிக்குட்டி தான். ஏன்னா வெள்ளை பன்னிக்குட்டியை தான் நீங்கள் சமைக்க சொன்னீங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா அதை சமைச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கும்போது நம்ம வீட்டில் விளையாடிட்டு இருக்குது அந்த குறும்புக்கார ஓனாயி அது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை பன்னிக்குட்டியை சாப்பிட்டுச்சு, அதனால் வேறு வழி இல்லாமல் கருப்பு பன்னிக்குட்டியை தான் சமைச்சேன்றாரு. அப்படியே அவர் நண்பருக்கு பயங்கர ஆச்சரியம், என்ன இது இப்படியெல்லாம் கூட நடக்குமா, இவர் எத்தோச்சியாக சொன்னது அப்படியே நடந்திருக்குதே அப்படின்ற அந்த அளவுக்கு அவர் வந்து பார்த்திங்கன்னா வியந்து போகிறாரு. அப்போ தான் வந்து அவருக்கு புரியுது நாஸ்ட்ரடாம்ஸோட அந்த எல்லாத்தையும் சொல்லக்கூடிய அந்த சக்தி அவர்கிட்ட இருக்குது அப்படின்றது. அதை விட ஆச்சரியம், இங்கே நம்மோட வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு தீர்க்கதரிசி ஐயா Podhuvudaimoorthy அவர்களின் அந்த அற்புத நிகழ்வு புத்தகத்தில் படிக்கும்போது இந்த விஷயம் என் கண்ணில் பட்டது. இந்த வண்டி அவரோட நண்பர், இப்போ நம்ம இங்கே வந்துடுவோம், பதிவு பண்ணிட்டாரு. நம்பர் வந்து 1689, அந்த எண் உள்ள வண்டியை அவர் எடுத்துக்கிட்டு நண்பரை பார்க்கறதுக்கு வரார். ஐயா Podhuvudaimoorthy அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மாடியில் குடியிருக்கிறார். கீழே அவரோட மாமனார் மாமியார் குடியிருக்கிறாங்க. கீழே வந்து கதவை தட்டுறாரு. மாமியார் வந்து, ஐயாவுடைய மாமியார் வந்து கதவை திறக்கிறாங்க. வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வரவேற்கிறாங்க. ஐயாவை பார்க்கறதுக்கு அவரோட நண்பர் விஜய் வந்து மேலே போகிறார். மேலே போய்ட்டு ஐயாவை பார்த்துட்டு, வண்டியெலாம் வாங்கிட்டேன், வண்டி பூஜையெல்லாம் போட்டாச்சு, நீங்கள் தான் வந்து வண்டியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வந்து, என்னப்பா அந்த என்ன வண்டி நம்பர் கிடச்சிது அப்படின்னு ஐயா கிட்ட சொல்கிறாரு. நண்பர் 1580 69 கிடைக்கல, 1689 தான் கிடச்சிது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படியா சரின்னு சொல்லிட்டு வந்துட்டு பார்த்துக்கிட்டே வந்துட்டு கீழே வந்து வண்டியை பார்க்குறாங்க. வண்டியை பார்த்தாக்கா பக்கத்தில் ஒரு வண்டி நிற்குது, 1569 ஒரு வண்டி நிற்குது. ஒரே ஆச்சரியம், ஐயாக்கும் ஆச்சரியம், அந்த நண்பருக்குமே ஆச்சரியம். எப்படி இது, இவர் 1689 தானே வண்டியை ரிஜிஸ்டர் பண்ணி எடுத்துன்னு வந்துருக்கிறாரு, பக்கத்தில் எப்படி 1569 நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ரொம்ப ஆச்சரியப்பட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கும்போது ஐயாவுடைய மாமனார் வராரு. என்னப்பா வண்டி தானே, எந்த தான்ப்பா அது, இன்றைக்கி தான் பூஜை போட்டு எடுத்துன்னு வந்தேன்றாரு. அங்கே என்ன ஒரு ஆச்சரியம்னா, ஐயா சொல்லி அனுப்பின ஒரு வார்த்தை என்னென்னா, 1569 வீட்டுக்கு வந்துடும்யான்னு சொன்னார் இல்லைங்களா? அது எவ்வளோ அழகாக அங்கே பளிச்சிருக்கு. அந்த வார்த்தைக்குள்ள மதிப்பு, அந்த வார்த்தைக்குள்ள அந்த அனுகிரகம் எங்கேருந்து வந்தது ஐயாக்கு அப்படின்றத வந்து நான் அந்த புத்தகத்தில் படித்து பார்த்தப்போ ரொம்பவே பிரமிச்சு போயிட்டேன். இந்த பிரமிப்போடவே தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் அவரை பார்க்கும்போது, அவரோட பேச்சை கேட்கும்போது அதே பிரமிப்புலேருந்து நான் மீளாமல் இன்னமும் அவரை வந்து ரொம்பவும் அதிசயப்பான ஒரு பார்வையில் நான் அவரை பார்த்துட்ருக்கிறேன். இது போல் ஒரு சமகாலத்தில் நம்மோட வாழற ஒரு வாக்கு யோகி, நம்ம கூட இருக்கிற ஒரு தீர்க்கதரிசி, ஒரு ஜோதிட கலையை நமக்கு கற்றுக் கொடுக்க வந்திருக்கிறாரு. இது போல் உங்களுக்குமே இந்த மாதிரியான ஒரு ஆச்சரியங்களும் வியப்புகளும் நிறைய உங்களுக்கு வகுப்பில் காத்திருக்குது. வகுப்பில் நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க ஐயா. உங்களுக்கும் இது மாதிரியான நிகழ்வுகள், இது மாதிரி ஒரு தீர்க்கதரிசியை நம்ம சந்திக்கிற வாய்ப்பு, அவர்கிட்ட நம்ம ஒரு ஜோதிடத்தை பயிலுற வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னும் போது கண்டிப்பாக நீங்கள் இந்த ALP ஜோதிடத்தை கற்றுக்க வாங்க. உங்களுக்கு ஐயாவுடைய நேரடி வகுப்பு உங்களுக்கு பல வகையில் உங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.